நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், பன்னெண்டு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள், என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்க மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். மிதுன ராசி இந்த மார்ச் மாசம் என்ன பலன் கொடுக்க போகுது, என்ன பலவீனம் ஆக போகுது, எதனால பலவீனங்கள் ஆக போகுது, என்ன பண்ணா நீங்க யோகம், இந்த சோழிட்ட கேட்போம். முத்தான விஷ்ணு பெருமானே, முன்னின்று காப்பவனே, மிதுன ராசிக்கு சித்தான செய்தியை சொல்லு, அவங்க வாழ்க்கையை சிறப்போடு வாழ வைக்க மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சோழி என்ன பலன் சொல்லுது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த மார்ச் மாசம் உங்களுக்கு ஆவாது. பல தடக்கல் வரும், பல தடுங்கள் வரும். படிக்கிறவங்களுக்கு படிக்க முடியாத டிப்ரெஷன் வரும். தொழிலில் வியாபாரம் பண்றவங்களுக்கு நஷ்டத்தை காணக்கூடிய ஒரு தருணங்கள் வரும். இழப்பத்தான் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த மார்ச் மாசம் உண்டு. ஆனா முறையான வழிமுறைகள், முறையான வழிபாடுகளை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கர்மக்காரகனா இருக்கார். உங்க கர்ம பலனை நீங்க அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க. முன்னோரை நினைங்க, உங்க குலதெய்வத்தை நினைங்க. இப்படியாப்பட்ட ஒரு வழிபாடுகளை நீங்க பண்ணிக்கிட்டு வந்தாதான் இந்த மாதம் இந்த வருடத்தை நீங்க பீட் பண்ண முடியும். படிக்கிற குழந்தைங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், இன்னும் இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸு, இன்னும் பேங்க் சம்மந்தப்பட்ட வேலை, இன்னும் நிறைய படிக்கணும்னு கேட்குறவங்கெல்லாம் படிக்கலாம். ஏன்னா உங்க ராசியில தான் இப்ப குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. ஒரு கிரகம் தீமை பண்ணா ஒரு கிரகம் நல்லது பண்ணும். நல்லது பண்ணக்கூடிய கிரகம் உங்க வீட்டுல இருக்குது. ஆனா படிக்கிற பிள்ளைங்களுக்கு சீக்கிரத்துல கல்யாணங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. காதலிக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் மிதுன ராசியில இருக்குது. ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழு வயசுக்குள்ள விட்டு புடிங்க, காதல் திருமணம் பண்ணாதீங்க. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படி துன்பம் அடையக்கூடிய ஒரு மாசமும் இதுதான். ஏன்னா புதன் தான் மிதுன ராசிக்கு அதிபதி. அந்த அதிபதி வீட்டுல குரு பகவான் வராரு. அப்ப மோகங்கள் நிறைய வரும். தெளிவான பிரச்சனைகள்ல வரக்கூடிய தருணங்கள் உண்டு. அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபட்டு வாங்க. வந்தீங்கன்னா ஒரு குறை கிடையாது, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கர்ம பலன்னா தான் முன்னோரை நினைச்சிருந்தாவே போதும். தான் முன்னோரை நினைச்சு சாப்பாடு அமாவாசை முதி முக்கிய திதிகளில் ஒதுக்குங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க தாத்தாவை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க பொன்னான நாளா வரக்கூடிய ஒரு தருணம் உண்டு. இல்லைன்னா தேவையில்லாம சொந்தம் பந்தத்தோடைய சூனியத்துல நீங்க மாட்டிக்குவீங்க. யாரோ எவரோ எங்கிருந்தோ உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவாரு, நலிவடைவீங்க. அண்ணன் தம்பிக்குள்ள பகைமை ஏற்படும். தாய் தகப்பங்குள்ள விலகி கூடக்கூடிய நேரம் வரும். தேவையில்லாத இழப்புகளை சந்திக்கக்கூடிய தருணம் வரும். முன்னோர் வழிபாடை பண்ணுங்க, மூத்தோர் வழிபாடை பண்ணுங்க. வீட்டுக்கு ஒரு அஷ்டமா சித்தி வர்றதுக்கு வீட்டில் ஒரு யாகங்கள் வழங்க. இல்லை உங்க ஜாதகத்தை போய் நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து எனக்கு இனிமே இந்த மிதுன ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு கேட்டு கேளுங்க. உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான், விஷ்ணு பெருமான். ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க. வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு, அந்த பெருமாள் கோயிலுக்கு போங்க. உங்க வாழ்க்கை உயரும், தரம் உயரும், உங்க நேரங்காலங்கள் நல்ல நேரத்துல வரக்கூடிய தருணம் உண்டு. மாற்றங்கள் ஏற்படணும். மகத்தான செய்தி கிடைச்சு மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம, சிவாய நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இது என்னுடைய பூஜை ரூம்பு. சென்னை தாம்பரத்துல ஒரு கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, M E S road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க.
நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படியெல்லாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்க வந்தீங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா தே எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பழிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க, இந்த அட்ரஸ்க்கு வாங்க, அஞ்சு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.